Hi friends, welcome to TN Spicy. இன்றைக்கி நம்ம கிச்சனில் உடைத்து ஊற்றிய முட்டை குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த முட்டை கிரேவி வந்து சப்பாத்தி, இடியாப்பத்து கூடலாம் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். அதே மாதிரி white rice, variety rice, biryani இது கூடலாம் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போது வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம TN Spicy சேனலை இன்னும் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்களோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் புது புது வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போது வாங்க இந்த முட்டை கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போது ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் கடுகு, 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உளுந்து, 1/4 ஸ்பூன் அளவுக்கு சீரகம், 1/4 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கலாம். இப்போது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி எடுத்திருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயம் வந்து 1 கப் அளவுக்கு இருக்கும். பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை, கூடவே ஃப்ளேவருக்காக ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா கோல்டன் கலரில் வதங்கி வரணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போது தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு வதக்கி விட்டுக்கோங்க. அப்போது வெங்காயம் வந்து நம்மளுக்கு வேகமாக வதங்கி வரும். இப்போது இது கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து 1 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. வதங்கினதுக்கு அப்புறமா தக்காளி பேஸ்ட்டை வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு 3 தக்காளி அளவுக்கு கட் பண்ணிவிட்டு நல்லா அரைச்சி வச்சுருக்கேன். இப்போது தக்காளி வந்து பச்சை ஸ்மெல் போகிற வரையும் நல்லா வதக்கி எடுக்கணும். அதுக்கப்புறமா தான் நம்ம மற்ற பொருட்கள்லாம் சேர்க்கணும். இப்போது தக்காளி நல்லா வதங்கி வந்துருச்சு. கலர் வந்து சேஞ்ச் ஆயிடுச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் தான் நம்ம மசாலா சேர்க்க போகிறோம். இப்போது 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இது கூடவே சில்லி பவுடர் 1 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். காஷ்மீரி சில்லி பவுடர் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்க்குறேன். இது கூட மல்லித்தூள் வந்து சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன், அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. சிம்மில் வச்சுட்டு மசாலாவை கலந்து விட்டுக்கலாம். அப்போ தான் வந்து மசாலா வந்து கரிஞ்சு போகாமல் இருக்கும். மசாலா பொருட்கள் வந்து உங்களோட காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் வந்து தேவையான அளவுக்கு மீடியமாக சேர்த்துருக்கேன். இப்போது இந்த அளவுக்கு மசாலா வந்து சுருண்டு வதங்கி வந்துடுச்சு. எண்ணெய் வந்து நல்லா இந்த மாதிரி பிரிஞ்சு வரணும். அதுக்கப்புறமா தான் நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி சேர்க்கணும். நான் வந்து 1 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். நான் வந்து கொஞ்சம் கெட்டியான கிரேவியாக பண்ண போகிறேன், அதனால் மீடியமாக தண்ணி சேர்த்துருக்கேன். உங்களோட தேவைக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தண்ணி அளவை கொஞ்சமாக கூடி குறைச்சி சேர்த்துக்கலாம்.
இப்போது குழம்பு வந்து கொதித்து வந்துட்டுருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம மூடி போட்டு ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் வரைய வேக விட்டுடலாம். மசாலா வந்து நல்லா வெந்து பச்சை ஸ்மெல்லாம் போய் நம்மளுக்கு ரெடியாகி வரணும். அதுக்கப்புறமா தான் நம்ம முட்டை சேர்க்கணும். இப்போது பாருங்கள், நல்லா வெந்து வந்திருக்கு. கொஞ்சம் திக்கான கிரேவியாக ரெடி ஆகிருக்கு. இப்போ நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுக்கோங்க. உங்களுக்கு தண்ணி தேவைப்பட்டதுன்னா கூட நீங்கள் பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நான் ஒரு 4 முட்டையை கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஒவ்வொன்றா உடச்சிட்டு சேர்த்துக்கோங்க. நம்ம டைரெக்டாக உடச்சும் சேர்க்கலாம். நம்ம உடைக்கும் போது முட்டையோட ஓடு வந்து சில நேரத்தில் வந்து தெரிச்சிரும். அதனால இந்த மாதிரி ஒரு தடவை பவுலில் உடச்சிட்டு நம்ம சேர்க்கும்போது நம்மளுக்கு ஓடு வந்து உள்ளே விழுகாமல் இருக்கும். இப்போ ஒரு மூடி போட்டு லோ ஃப்ளேமில் ஒரு 5 நிமிஷம் நல்லா வேக விட்டுடலாம். நாம் முட்டை சேர்த்ததுக்கப்புறமா ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாது. இப்போ ஒரு 5 நிமிஷம் ஆயிருக்கு. முட்டையை வந்து திருப்பி போட்டுடலாம். ஒவ்வொன்றா மெதுவாக நாம் திருப்பி விடணும். அப்போ தான் முட்டை வந்து நல்லா உடையாமல் சூப்பராக ரெடியாகும். இப்போது இதே மாதிரி எல்லா முட்டையுமே திருப்பி விட்டுருங்க. திருப்பி விட்டதுக்கப்புறமா திரும்பவும் ஒரு மூடி போட்டுட்டு ஒரு 5 மினிட்ஸ் மட்டும் நம்ம வேக விட்டுடலாம். அப்போ நம்மளுக்கு ரெண்டு சைடும் நல்லா ஈவனாக வெந்து வந்துடும். இப்போது இது கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். இப்போது நல்லா ரெண்டு சைடும் வெந்து வந்துருச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், தனித்தனியாக அழகாக சூப்பராக முட்டை கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.